கொஞ்சம் தூரம் sir. Okay sir, thank you sir.
ஏறி.
ஏன் சார் எங்க சார் போறீங்க?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன? போற இடத்த சொல்லுங்க, இறக்கி விடுறேன்.
நான் அந்த ரைட்ல திரும்ப இறங்கிக்கிறேன்.
எது ரைட்டா? அந்த பக்கம் போக முடியாதுப்பா, ஒன் வே.
ஒண்ணு என்ன போலீஸ் பிடிக்கும்னு பயப்படுறீங்களா?
ம்
என்ன சார் நான் பார்க்காத போலீஸா? இந்த ஏரியா இன்ஸ்பெக்டருக்கான காளிதாஸ் அவன் என் ஃப்ரெண்டு சார். அவனும் நானும் ஒன்னா தண்ணி வச்சிருக்கோம், ஒன்னா சீட்டு விளையாண்டுருக்கோம், ஒன்னா ஒரே இடத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு டீப் ஃப்ரெண்டு. அவனுக்கு நான் பணம் கட்டுவேன், எனக்கு அவன் பணம் கட்டுவேன். ரெண்டு பேரும் வாடா போடான்னு பேசிக்குவேன் சார். நம்ம காசு தான் நிறைய புடுங்கி தின்றுருக்கான். சும்மா போங்க சார், எவன் பிடிக்காத பாப்போம், தைரியமா போங்க.
ம் ம்
என்ன சார் இங்கே நிப்பாட்டிட்டீங்க?
இறங்க.
இறங்கவா?
ம்
இங்க எதுக்கு சார் இறங்க சொல்றீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தான்.
என்ன காரணம்?
இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் பேர் என்ன சொன்ன?
அந்த பையன் பேரு காளிதாஸ் சார்.
நீ அவனை எப்படி கூப்பிடுவ?
டே காளி டே காளி கூப்பிடுங்க சார்.
ம்
அப்பா ஏன் சார் அடிக்கிறீங்க?
அந்த இன்ஸ்பெக்டர் காளிதாசை நான் தான்டா.